Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் கொஞ்சம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழி எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நாளை மீண்டும் வழக்கு. யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு நாளை மீண்டும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட உள்ளது. புதைகுழியின் மண் மாதிரிகள் தொடர்பான அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் நீதிமன்றத்தால் கோரப்பட்டிருந்த நிலையில் நாளைய வழக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. செம்மணி மனித புதைகுழி மீதான இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இதுவரை நூற்றி நாற்பத்தேழு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் நூற்றி முப்பத்தி மூன்று எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்திருந்தன. இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் மூன்றாம் கட்ட நடவடிக்கைகள் இதுவரை இருபத்தோராம் தேதி ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் செம்மணி புதைக்குழி தொடர்பான வழக்கு நாளை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்காக எடுக்கப்பட உள்ளது. செம்மணி புதைகுழியின் மண் மாதிரிகள் உள்ளிட்ட பல்வேறு அறிக்கைகள் நீதிமன்றத்தால் கோரப்பட்ட நிலையில் நாளைய வழக்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த அகழ்வுப் பணிகளின் போது தரையை ஊடுருவும் ராடார் அமைப்பின் மூலம் ஸ்கேன் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது தொடர்பான அறிக்கையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டியுள்ளது. அந்த அறிக்கையும் சில வேளைகளில் நாளை சமர்ப்பிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரச சேவைக்கு புதிதாக அறுபத்தி இரண்டாயிரம் பேர் இணைப்பு, அரசாங்கம் தீர்மானம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அரச சேவையில் மேலும் அறுபத்தி இரண்டாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் தேசிய இளைஞர் மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஜனாதிபதி அன்று கலந்து கொண்டு தெரிவித்ததாவது, நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு பெற்றல் மிகவும் முக்கியமானதொன்றாகும். அவர்களால் தான் சிறந்ததொரு நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அரசியல் அதிகார வர்க்கத்தினரின் கைகளில் இருந்த இளைஞர் மன்றங்கள் இன்று நாட்டை நேசிக்கும் இளைஞர்களின் கைகளுக்கு கிடைத்துள்ளன. தேசிய பொருளாதாரத்தில் மிக பெரிய பங்கை இளைஞர்கள் கைப்பற்ற வேண்டும். இந்த கதிரையில் நாம் நிரந்தரமாக அமர்ந்திருக்கப் போவதில்லை. கதிரையில் அமர்ந்தபோது அதிலிருந்து செல்லும் நாள் குறித்தும் எண்ணியுள்ளோம். ஆனால் இந்த அதிகாரம் மீண்டும் யாரிடம் செல்ல வேண்டும் என்பதையும் எண்ணியுள்ளோம். எதிர்கால இளைய தலைமுறையினர் வசமே அதிகாரம் செல்ல வேண்டும். அதற்கான பணியை நாம் ஆற்றி வருகின்றோம். அரசு துறையில் பல்வேறு வெற்றிடங்கள் உள்ளன. அரசு சேவையில் அதிகளவானவர்கள் உள்ள போதிலும் துறைசார் நிபுணத்துவம் உள்ளவர்கள் குறைவாக உள்ளனர். அவ்வாறான வெற்றிடங்களை நிரப்ப உள்ளோம். குறிப்பாக அறுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு அரசு சேவையில் வெற்றிடம் உள்ளது. குறித்த வெற்றிடங்களை நிரப்ப தீர்மானித்துள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் நேற்று கையளிக்கப்பட்டுள்ளது. பதினஞ்சு காரணங்களை முன்னிறுத்தியே பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியால் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட முப்பத்தி ரெண்டு எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன், அர்ச்சுனா ஆகிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பங்களும் அடங்குகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்தபோது அருண ஜெயசேகர கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக செயற்பட்டார். ஆதலால் விசாரணைகள் சுதந்திரமாக இடம்பெற வேண்டுமானால் பாதுகாப்பு பிரதியமைச்சர் பதவி விலக வேண்டும் என எதிரணிகள் வலியுறுத்தி வந்தன. எனினும் அவர் பதவி விலகவில்லை. இதையடுத்து அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதல் விசாரணையை இருட்டடிப்பு செய்ய சஜித் தரப்பு முயற்சி, அரசாங்கம் குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய விசாரணைகளை இருட்டடிப்பு செய்து பிரதான சூத்திரதாரியை பாதுகாக்கும் தேவைப்பாடு சஜித் அணிக்கும் உள்ளது என்பதையே பாதுகாப்பு பிரதியமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை வெளிப்படுத்துகின்றது. இவ்வாறு அரசாங்கம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு பிரதியமைச்சருக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முறையாக இடம்பெற்று வரும் விசாரணையை மூடி மறைக்கும் நோக்கில் எதிரணிகளால் பெரும் சதித்திட்டம் தீட்டப்படுகின்றது. இந்த சதிகளில் அரசாங்கம் சிக்காது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முறையாக இடம்பெறாத வேளை இவரின் பெயர் சஜித் சஜித்துக்கு நினைவுக்கு வரவில்லை. நாடாளுமன்ற தெரிவுக்குழு மற்றும் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு என்பவற்றில் கூட இவரின் பெயரை குறிப்பிடவில்லை. தற்போது அவரின் பெயர் திடீரென நினைவுக்கு வந்தமை ஏன்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் அரசாங்கத்துடன் தொடர்பட்ட ஒருவரை இதனுடன் சஜித் தரப்பு தொடர்படுத்த முற்படுவது ஏன்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி மற்றும் உண்மையான குற்றவாளிகளை மூடி மறைக்கும் தேவைப்பாடு எதிரணிக்கு இருப்பது இதன் மூலம் தெரிகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கர்த்தால் ஒத்திவைப்பு பதினெட்டாம் தேதியே நடக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினைஞ்சாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்ட ஹர்த்தால் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிற்போடப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான சுமந்திரன் அறிவித்துள்ளார். தமிழர்களின் தாயகமான வடக்கு கிழக்கில் நிலை கொண்டுள்ள அளவுக்கு அதிகமான இராணுவ பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்றும், முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரின் தாக்குதலில் உயிரிழந்ததாக கூறப்படும் இளைஞரின் இறப்புக்கு நீதி கோரியும் ஆகஸ்ட் மாதம் பதினைஞ்சாம் தேதி கர்த்தாலை நடத்துவதற்கு தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. எனினும் ஆகஸ்ட் மாதம் பதினைஞ்சாம் தேதியன்று மன்னார் மடு திருத்தல பெருவிழா நடைபெறவுள்ளது.
இலங்கையின் அனைத்து பாகங்களிலும் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் வருகை தரும் திருவிழா நாளில் கர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள முடிவுக்கு பல தரப்பினரும் தமது எதிர்ப்பை வெளியிட்டனர். குறிப்பாக கர்த்தாலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மன்னார் மறைமாவட்டம் வெளிப்படையாக அறிவித்தது. அத்துடன் நல்லூர் உற்சவத்தை காரணமாக குறிப்பிட்டும் கர்த்தாலை பிறிதொரு தினத்துக்கு மாற்றுவதே பொருத்தமானதாக இருக்கும் என்று வலியுறுத்தப்பட்டது. இவ்வாறான பின்னணியிலேயே கர்த்தால் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிற்போடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரதமர் பதவியில் மாற்றமில்லை, அரசாங்கம் அறிவிப்பு. பிரதமர் பதவியிலிருந்து கலாநிதி ஹரிணி அமரசூரிய நீக்கப்பட்டு புதிய பிரதமராக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நியமன நியமிக்கப்பட உள்ளார் என வெளியாகும் தகவல்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிராகரித்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு நேற்று நடைபெற்றது. இதன்போது பிரதமர் பதவி தொடர்பில் ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்திய அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதன்போது அவர் தெரிவித்துள்ளதாவது, பிரதமர் பதவியில் மாற்றம் செய்வதற்குரிய எந்த ஒரு தேவைப்பாடும் அரசாங்கத்துக்கு கிடையாது. நாம் கூட்டு பொறுப்புடன் செயற்பட்டு வருகின்றோம். சமூக ஊடகங்களில் கட்டுக்கதைகளை பரப்பிவிட்டு அது தொடர்பில் கேள்வி கேட்பதில் இருக்கும் நியாயம் என்ன? அரசாங்கத்துக்குள் எவ்வித மோதலும் கிடையாது. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவோம், அரசியல் கலாசாரத்தை மாற்றுவோம், அதை நோக்கியே எமது பயணம் தொடரும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகளை மறைக்க எதிர்க்கட்சிகள் முயற்சி, அமைச்சர் நலிந்த ஜெயதிச குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரிகளை மறைக்க எதிர்க்கட்சிகள் முயற்சிக்கின்றன என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மட்டுவிலில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையம் அடுத்த மாத இறுதிக்குள் ஆரம்பம், வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை அடுத்த மாத இறுதிக்குள் ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க கோரியுள்ளார். யாழ்ப்பாணம் மட்டுவிலில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பித்தல் தொடர்பான கலந்துரையாடல் வர்த்தக வணிக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. அதில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையத்தை அடுத்த மாத இறுதிக்குள் மீள ஆரம்பிப்பது மற்றும் அதனை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் கலந்துரையாடவே யாழ்ப்பாணம் வந்துள்ளேன். இலங்கையை பொறுத்தவரை பதினெட்டு பொருளாதார மத்திய நிலையங்கள் காணப்படுகின்றது. அதில் பதினாலு இயங்கி வருகிறது. வடக்கில் அண்ணளவாக ரூபாய் இருநூறு மில்லியன் செலவில் அமைக்கப்பட்ட யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையம் இயங்கவில்லை. இந்த நிலையும் மக்களுக்கு பொருத்தமான பாதையாக காணப்படவில்லை.
பிரதேச செயலகத்தின் கீழ் செயற்பாடுகள் நடைபெறுகிறது. அமைச்சின் கீழ் எந்த ஒரு செயற்பாடும் காணப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக மன்னார் காற்றாலை செயற்திட்ட கட்டுமான பணிகளுக்கு தடை, மன்னார் நீதிமன்றம் உத்தரவு. மன்னார் காற்றாலை செயற்திட்ட கட்டுமான பணிகளுக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை இரண்டாம் கட்ட செயற்திட்டத்துக்கு எதிராக மன்னார் மாவட்டம் மாத்திரமில்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் காற்றாலை செயற்திட்டத்தின் கட்டுமான பணிகள் எவையும் இனி இடம்பெறாது என மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு போலீசார் உத்தரவாதம் ஒன்றையும் வழங்கியுள்ளனர். வழங்கிய உத்தரவாதத்துக்கு அமைவாக தற்போது மன்னார் எல்லையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காற்றாலை பாகங்களை மாத்திரம் மன்னார் மாவட்டத்துக்குள் அனுமதிக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மன்னார் போலீசாரால் நேற்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடை உத்தரவு பெறும் நோக்கில் தொடுக்கப்பட்ட வழக்கின் போதே மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று கா நேற்று அதிகாலை காற்றாலை உதிரிப்பாகங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தை போராட்டக்காரர்கள் தடுத்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக தெரிவித்து போலீசார் நீதிமன்றத்தில் சில போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடை உத்தரவை வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த போராட்டம் எந்த வகையிலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தவில்லை என்றும் இது ஜனநாயக ரீதியாக இடம்பெற்ற போராட்டம் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மேற்கொண்ட சமர்ப்பணத்தின் அடிப்படையில் போராட்டக்காரர்களுக்கு எதிராகவோ போராட்டத்துக்கு எதிராகவோ அவ்வாறான எந்த கட்ட எந்த கட்டளைகளையும் நீதிமன்றம் பிறப்பிக்க இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக பொலிஸ்மா அதிபராக பிரியந்த வீரசூரிய. இலங்கையின் முப்பத்தி ஏழாவது பொலிஸ்மா அதிபராக தற்போதைய பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்த பரிந்துரைக்கு அரசமைப்பு பேரவை நேற்று அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசமைப்பு பேரவை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்று பிற்பகல் கூடியிருந்த நிலையிலேயே இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக செம்மணி புதைகுழி விவகாரம் நீதி கோரி தமிழகத்தில் ஆர்ப்பாட்டம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி தமிழகத்தில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கோவை பி எஸ் என் அலுவலகம் முன்பு கடந்த ஒன்பதாம் தேதி இந்த போராட்டம் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. செம்மணி மனித புதைகுழியில் கடந்த ஐந்தாம் தேதி அகழ்வுப் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் சிறுவர்கள், குழந்தைகள் உள்ளிட்ட நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காற்றாலை பொருட்கள் நுழையவிடாது தடுப்பு, மன்னாரில் தொடரும் போராட்டம். மன்னாரில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்தக் கோரி மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து நடத்தி வரும் போராட்டம் நேற்று செவ்வாய்க்கிழமை பத்தாவது நாளாகவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு காற்றாலை திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்களை போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினருடைய பாதுகாப்புடன் மன்னாருக்குள் கொண்டு செல்ல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் போராட்டக்காரர்களின் கடும் எதிர்ப்பு காரணமாக உபகரணங்களை ஏற்றி வந்த பார ஊர்தி உள்ளே நுழைய முடியாமல் தடைப்பட்டது. இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் மக்கள், பொது அமைப்பினர், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் பங்கொண்டிருந்தனர். இதன்போது போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து அங்கிருந்து வெளியேற்ற போலீசார் முயற்சித்த போதும் போராட்டக்காரர்களின் எதிர்ப்பு காரணமாக அந்த வாகனம் மன்னார் நீதிமன்ற வளாகம் முன்பாக நிறுத்தப்பட்டது. இந்த போராட்டம் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் தடை உத்தரவு பெறுவதற்காக மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளனர் என்றும், இந்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஆஜராக உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் சொர்க்கமும் இல்லை, காற்றாலை ஆபத்தும் இல்லை, அனுரவின் எரிசக்தி அமைச்சர் விதண்டாவாதம். மன்னாரில் காற்றாலை மின் திட்டத்தினால் பறவைகளுக்கும் இயற்கை சமநிலைக்கும் பாதிப்பு ஏற்படாது என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளமைக்கு சூழலியலாளர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். காற்றாலை மின் திட்டத்தினால் பறவைகளுக்கு ஆபத்து என தெரிவிக்கப்படுவது ஆதாரமற்ற விடயம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமைச்சர், நான் அந்த பகுதிக்கு சென்றுள்ளேன். காற்றாலை மின் திட்டத்தினால் பறவைகளுக்கு பாதிப்பு என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. மன்னார் முதல் பூநகரி வடக்கு முதல் அரச காணி என அவர் தெரிவித்துள்ளார். மன்னாரை சில தரப்பினர் ஒரு சொர்க்கம் எனவும் அது காற்றாலை விசையாளிகளால் அழிக்கப்படலாம் என தெரிவிக்கின்றனர் என குறிப்பிட்டுள்ள அமைச்சர், மன்னார் முதல் பூநகரி வடக்கு வரை காணப்படும் பகுதி ஒரு தரிசு நிலம். மக்கள் பறவைகளை பற்றி பேசுகின்றனர், ஆனால் அந்த பாதையில் பறவைகள் எதுவும் இல்லை என தெரிவித்துள்ளார். அமைச்சரின் கருத்து குறித்து பதிவிட்டுள்ள சூழல் ஆர்வலர் மெலனி குணத்திலக்க, மழைக்காலத்தில் புவி வெப்பமடைதல் உண்மையா என அமைச்சரிடம் கேட்காதீர்கள் என தெரிவித்துள்ளார். இதேவேளை அமைச்சரின் கருத்து குறித்து பதிவிட்டுள்ள ரெகன விக்ரமசிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அரசியல்வாதிகளின் முட்டாள்தனமான பதில்களில் இதுவே தலை சிறந்தது என குறிப்பிடலாமா என கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தற்போதைய மனித உரிமைகள் நிலைமைகள் இலங்கை தொடர்பில் ஐநாவில் அறிக்கை. அடுத்த மாத அமர்வில் ஆணையாளர் வோல்கர் டர்க் சமர்ப்பிப்பார். செம்மணி மனித புதைகுழி விவகாரமும் முக்கிய இடம் பிடிக்கும். புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டுவர பிரித்தானியா, கனடா திட்டம். அடுத்த மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கையில் மனித உரிமைகள் நிலைமை குறித்த தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். ஜூன் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கையில் மனித உரிமைகள் நிலைமை என்ற தலைப்பில் தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பமாகி அக்டோபர் எட்டாம் தேதி வரை இடம்பெறும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள நிகழ்ச்சி நிரலின்படி அமர்வின் ஆரம்ப நாளில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் ஜூன் மாதம் இலங்கைக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டார். மேலும் அவர் அறிக்கையில் இலங்கை குறித்து தனது அவதானிப்புகளை சேர்க்க உள்ளார். செம்மணி புதைகுழி தளத்திற்கான அவரது வருகையும் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ள அறிக்கையில் முக்கியமாக இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள யுஎன்எச்சிஆரின் அறுபதாவது அமர்வில் இலங்கை குறித்த புதிய தீர்மானத்தை தாக்கல் செய்ய பிரித்தானியாவும் கனடாவும் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் யுஎன்எச்சிஆர் அமர்வில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துவதோடு மேலும் இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேசிய பாதுகாப்புக்கு டியூசன் எடுப்பேன், வாய்ச்சவடால் விட்ட அமைச்சர் ஊரில் சூடு. தேசிய பாதுகாப்பு குறித்து டியூசன் எடுப்போம் என கூறிய பாதுகாப்பு பிரதி அமைச்சரின் தேர்தல் தொகுதியிலும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று தெரிவித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுர அரசின் இயலாமை தொடர்ந்து வெளிப்படுகின்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாளுக்கு நாள் நாடு பூராகவும் கொலை கலாசாரம் பரவி வருகிறது. இன்றளவில் கூட அரசாங்கத்தால் இந்த கொலை கலாசாரத்தை தடுக்க முடியாது போயுள்ளது. தேசிய பாதுகாப்பு குறித்து டியூசன் தருவதற்கு ஒரு நாட்காலியை எடுத்து வருமாறு தெரிவித்த பாதுகாப்பு பிரதியமைச்சரின் அதிகார எல்லைக்குட்பட்ட பிரதேசத்தில் கூட இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. பாதாள உலக கும்பல்கள், திட்டமிட்ட அடிப்படையில் குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள், கொலைகாரர்கள், தோட்டாக்கள், குண்டுகள், துப்பாக்கிகள், வாள்கள் போன்றவை காட்டியும் பயன்படுத்தியும் சமூகத்தின் கட்டுப்பாட்டை தமது பிடியில் எடுத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு உள்ளதா என்று தான் கேள்வி எழுப்புகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.